எங்களை போய் ஒண்ணும் தெரியாதுங்கிறது, நாகரிகமற்ற கூட்டம்ங்கிறது. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று நல் இயல்பு இழந்து பாலையனும் படிமம் கொள்ளும். அதை தாசி கதை என்று போயிட்டான் திராவிடை. அது கதை, இதை நம்பிட்டான். தமிழ்ல என்ன இருக்குது? ஒண்ணும் இல்லை. கொடுமை கொடுமை நிகழ்ந்துருச்சு தமிழ் பேரினத்திற்கு. எல்லா உரிமையும் இழந்து தட்டுக்கட்டு தவித்து போய் நிற்கிறது. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் காலடியில் குறுகி ஒன்றரை கோடி வட இந்தியர்களுக்கு ஏற்கனவே நிலமும் அதிகாரமும் நம்மகிட்ட இல்லை. நம்ம வந்து ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கல, ஒரு புள்ளியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டியது இருக்கு. தாய் மொழியில் அகரத்திலிருந்து ஆனாலிலிருந்து எழுத தொடங்க வேண்டியது இருக்குது. எங்க வேணாலும் இந்த சிரி இருக்கும். நீ என்ன பாரு, இந்த சிரி, ஸ்ரீ முருகன், ஸ்ரீ கிருஷ்ணன், ஏன் இது அருள்மிகு வரல? வராது. எல்லா இடங்களிலும் உன் தாய்மொழி புறக்கணிக்கப்பட்டுருச்சு. தாய்மொழி நிராகரிக்கப்பட்டால் எங்கு உன் தாய்மொழி இல்லையோ, புறக்கணிக்கப்படுகிறதோ, அங்கு உன் பெருமொழி நெரிக்கப்படுகிறது என்பதை நீ புரிஞ்சுக்கணும். இப்ப வரலாற்றை மறந்த இனமும் வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது. அப்ப வரலாற்றிலிருந்து நாம் எழுச்சி கொள்ள வேண்டும். இந்தியர்களும் திராவிடர்களும் கொன்னது முழுக்க இந்தியன் காங்கிரஸ் ஆட்சி கூட நின்று கூட நின்று சாவை சகித்துக் கொண்டு இந்த அற்ப பதவியில இருந்தவர்கள் திராவிடர்கள். அதுல என்ன இந்தியத்துல மாற்று கண்டுட்டா? காங்கிரஸ் கொண்டுச்சு, பிஜேபி என்ன பண்ணுச்சு? ஒரு தூஜ அமைப்புக்காக ஒரு மாத காலம் பாராளுமன்றத்தை முடக்கி பாரதிய ஜனதா அவைகளே ஒரு தீவிலே இப்படி அந்த மக்களை கொலைக்கிறார்களே என்று ஒருத்தன் பேசல். இங்க இருக்கிற தலைவர் இன்றைக்கு காசாவை காப்பாற்றுவோம் என்று குதிக்கிறார்கள். பக்கத்தில் இருந்த ஈழச்சாவை சகித்துக் கொண்டு நின்றவர்கள். காசாவில் என்ன நேபாள் கொண்டு போயிட்டானா? அறுபத்தி ஏழாயிரம் பேரை இதுவரை கொன்றிருக்கான். மொத்தத்தை இதுக்கு தலைமையாக்கிட்டான். இதுவரை இருக்கிறது இப்ப போய் காசாவை காப்பாற்று. எங்க இருக்கிற காசாவுக்கு போயா இங்க இருக்கிற ஈழச்சாவை எப்படி சகித்துக் கொண்டீர்கள்? நீ கரூருக்கு இவ்வளவு பேர் ஓடி வராங்க, பிஜேபி வருது உண்மை கண்டறியும், காங்கிரஸ் வருது உண்மை கண்டறியும். அது ரெண்டு லட்சம் கொடுக்குது, ரெண்டு லட்சம் கொடுக்குது. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பதினைந்து பேர் சாகும். இந்த உண்மை கண்டறியும் எங்க துணி கிடந்தது? சுடப்பண்ணவன் யார்? எங்கிருந்து உத்தரவு வந்தது? மனு கொடுக்கத்தானே வந்தான் மக்கள். தண்ணீரை பீச்சி எடுக்க வேண்டும், படியடி நடத்த வேண்டும், கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைக்க வேண்டும். எப்படி துப்பாக்கி சோழ நடத்தினீர்கள்? பலவரம் வரும் என்று நினைத்து இப்படி முன்கூட்டிய தொலை தூரத்தில் இருந்து சுடக்கூடிய அந்த திறமை பெற்ற அந்த ஸ்னைப்பர் என்கிற துப்பாக்கியோடு எப்படி வந்து கூடினீர்கள்? அதில் மேலே வண்டி மேலே ஏறி உட்கார்ந்து எப்படி அமர்ந்து காத்திருந்தார் அந்த காவலன்? அப்படி சுட்டாலும் காலுக்கு கீழே தானே சுட வேண்டும், எப்படி கழுத்திலே குறிபார்த்து சுட்டீர்கள்? இத்தனை கேள்வி.
ஒருவர் எழுப்பவில்லையே ஏன்? இந்த உண்மை உங்களுக்கு பாரதிய ஜனதாவிலிருந்து காங்கிரஸ் இருந்து அன்னைக்கு வராமல் உறைஞ்சு போனது ஏன்? தூங்கி போனது ஏன்? ஆந்திர காட்டுக்குள் செம்மரக்கட்டையை வெட்டார்கள் தமிழர்கள் என்று திருட்டு பட்டம் கட்டி எங்களை சுட்டு போட்டார்கள். ஒரு மரக்கட்டைக்கு மதிப்பு மனிதனுக்கு இல்லை என்ற கேள்வி இந்திய நிலத்தில் எவனும் எழுப்பல. அப்பெல்லாம் வெட்ட வந்தாலும் நாங்கள் கூறியோம், எங்களை பிள்ளைகளால் அழைத்து வந்த முதல் அவன் ஆந்திராக்குள்ள தானே, அவன் மேல என்ன நடவடிக்கை இல்லை. அப்படியே வந்தாலும் எங்களை கைது செய்து சிறையில் வைக்க வேண்டும். ஏன் சாகடித்தீர்கள்? புல்வாமா மாவட்டத்தில் தாக்குதல் நடத்த தீவிரவாதிகளை தப்பிக்க விட்டுட்டு, பகல்காமிலே தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை தப்பிக்க விட்டுட்டு, பசிக்கு பிழைக்க வந்த எங்களை சுட்டு கட்டையோடு கட்டையாக போட்டது ஏன்? உண்மை கண்டறியும் குழு எங்கேயுமே படுத்திருந்தது. ஒரு வருத்தம் தெரிவிக்கவில்லை பிரதமர். இந்த நாடு அந்த குடும்பத்திற்கு கள்ளச்சாராயம் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்சம் அறிவித்தது. கூட்ட நெரிசலை சிக்கி தவித்தவர்களுக்கு இவ்வளவு நிவாரண உதவி அறிவிக்கிறது. அந்த குடும்பங்களுக்கு அறிவித்தது எவ்வளவு? ஒரு பனிரெண்டு மீனவனை ஒரே சங்கிலியில் கட்டி இழுத்துக் கொண்டு போகிறான். ஒரு தேசிய அவமதிப்பு. நம்மை இந்தியர்கள் என்று சொல்ல சொல்கிறார்கள். இந்திய நாட்டின் குடிமக்கள், உன் நாட்டு குடிமக்களை மந்தை போல இழுத்து போகிறான். உனக்கு அவமானம் இல்லை என்றால் இந்த திராவிடனும் பேசவில்லை, இந்தியனும் பேசவில்லை. கைது செய்த மீனவனை மொட்டை அடிக்கிறார். தமிழன் மயிர் போனாலும் உயிர் போனாலும் இவனுக்கு ஒண்ணுதான். அது எனக்கல்ல அவமானம், அதிகாரத்தில் இருக்கிற உங்களுக்கு தான். திராவிடத்தால் வீழ்வோம், தமிழியத்தால் எழுவோம், தமிழியத்தால் எழுவோம், நமது முன்னவர்கள் தந்த தத்துவத்தால் எழுவோம். அதுதான் தமிழன் ஒவ்வொருவனுடைய தலை நிமிர்வுதான் அந்த தன்னெழுச்சி தான் தமிழ் தேசிய இன எழுச்சி. ஈழ விடுதலை போராட்டத்தை நசுக்கினார்கள் என்பது தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை பெருங்கனவை நசுக்கியது. இப்போது நம்மை ஒரு தொலைக்காட்சி காட்டாது, ஒரு ஊடகம் நாம் போட்டியிடுகிறோம் தேர்தல் என்பதை கூட சொல்ல. காரணம், தமிழ் தேசிய மக்கள் எழுச்சியுற்ற ஒரு அரசியல் வலிமையை பெறுவதை இந்திய திராவிட அரசியல் விரும்பாது, இந்தியமும் திராவிடமும் விரும்பாது. மனிதர் அவரை பேசும், அவருக்கு கோட்பாடும் இல்லை, கொள்கையும் இல்லை. அவர் என் மலை, என் காடு, என் நிலம், என் வளம், என் கடல், என் மொழி, என் வரலாறு, என் வழிபாடு, என் மக்கள் கல்வி, என் மக்களின் மருத்துவம் என்று பேசார். ஏனென்றால் இது நமது நிலம் அல்ல, நமது முன்னவர்கள், அவர்களின் நிலம் அல்ல, அவர்களுக்கு முன்னவர்கள். தொல்காப்பியமே தமிழின் தொன்மை இலக்கண நூல் என்கிறான். அந்த தொல்காப்பியனே எந்த புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடத்தில் பாடியிருக்கிறான். அவனுக்கு முன்னாடி பல பேர் இருந்திருக்கான். அது மாதிரி நமது முன்னவர்களுக்கு முன்னாடி பலாயிரக்கணக்கான பேர், ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நமது முன்னவர்கள், நமது இனச்சொந்தங்கள் தூக்கி சுமந்து வந்த பெரும் கனவுதான் இந்த நிலத்தில் தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி புரட்சி மாறுதல். இதே ஒரு குழப்பம், தமிழ் தேசியம் வேற்றுக்கிறாங்க சொல்லு போல.
ஐயா கேட்கிறாங்க, மலையாளி மலையாளியா இருக்கும்போது, கன்னடன் கன்னடனா இருக்கும்போது, தெலுங்கர் தெலுங்கரா இருக்கும்போது, பீகாரி பீகாரியா இருக்கும்போது, குஜராத்தி குஜராத்தியா இருக்கும்போது, மராட்டிய மராட்டியனா இருக்கும்போது, நான் மட்டும் என்ன இருக்கா திராவிடனா இருக்கணும்? இதுதான் பதில். ஒரு முகமுடியை போட்டிருக்கான் இந்தியன் ரொம்ப நாளா, எங்க தாத்தாவுக்கு போட்டிருந்தான். அப்புறம் அதை கிழிச்சு போட்ட உடனே எங்க அப்பனுக்கு திராவிடம்னு போட்டான். ஆனா எங்களை மாதிரி பிள்ளைய கிழிக்காது முன்னவர்கள் எங்க அப்பங்க வந்து கிழிக்கும் போது நீ இந்த சாதி அந்த சாதின்ட்டான், நீ தேவர் தேவேந்திரன்ட்டான், நீ படையாச்சி பறையன்ட்டான். இப்ப சொன்னவனை வேற அறைய போட்டு போ, நாங்கள் தமிழர்கள் தான் திமிரி எழும்புது செதற. என்ன போடுங்க, நாற்பத்தி எட்டு விழுக்காடு இருக்கோம் நாங்க, நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கோம் நாங்க. அவன் இங்கிட்டு நம்மளுக ஒன்றரை அங்க ரெண்டு கோடி வன்னியர், ஒன்றரை கோடி தேவர், ஒன்றரை ரெண்டு கோடி கவுண்டர். இப்ப அவன் ஒன்றரை கோடி உள்ள வந்துட்டான். யாரு அவன்? மொத்த கவுண்டரையும் இங்க ஒண்ணு சேர்க்க முடியாது, மொத்த வன்னியரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது, மொத்த பறையரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது. வட இந்திய மொத்த பேர் மொத்த மொழியில ஒண்ணு சேர்ந்துருவான். இப்பதான் வரான் வடக்கன் படையெடுத்து வரான். ஒன்றரை கோடி பேர் உள்ள வந்துட்டான். ஒன்றரை கோடி வாக்குரிமை பெறுகிறான். வேலை வாய்ப்பை பெறுவது கூட பிரச்சனை இல்லை, அவன் வாக்குரிமை பெறுகிறான். வாக்குரிமை பெற்றால் அவன் இந்த நிலத்தின் அதிகாரத்தை, அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். செவ்வாய்பேட்டையில வந்து இந்தியில சோறுட்டி அடிச்சு வாக்கு கேட்கிறது, இந்தியில பேசுகிறது. ஈரோடு கிழக்கிலே கேட்டாங்க. அவன் சொல்றான், அந்த கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் சொல்றான், அவன் ராஜஸ்தானி பீகார்ல இருந்து வந்தவன் சொல்றான், ஐயா தமிழால வந்தா வேலை கொடுக்கும் கொடுக்கும். இன்னைக்கு அவன் கூலி, நாளை அவன் முதலாளி. குறைந்த வேலைக்கு குறைந்த கூலிக்கு வருகிறான் என்று நீ வேலை கொடுக்கிறாய். அவன் தவிர்க்க முடியாத வேலையாளாக மாறிய பிறகு அவன் கூறுவதுதான் கூலி. அவன் ஐயாயிரம் கேட்பான், இன்னைக்கு ஐநூறு ரூபாய்க்கு செய்யறவன் ஐயாயிரம் கேட்பான், நீ கொடுத்தாக வேண்டும். நம்மளை திராவிடன் உழைப்பிலிருந்து உழைக்கிற திறனற்று குடிகாரனாக்கி, கஞ்சா, ஆவின், கொக்கைன், மெத்த மெத்தப்பட்டவன் இப்படி போதையில அடிமையாக்கி முழுக்க முழுக்க திரை மயக்கத்திலே மூழ்கடிச்சு தூக்கி போட்டான். அவன் கைவெட்டி கைவெட்டி ஆர ஆர்ப்பரிச்சு கொண்டு வந்தது இன்னைக்கு அவனுக்கே சிக்கலாயுது. அணில் கைக்குல எங்க ஆட்களை ஏறி குதிக்குது, எங்க உதறதுன்னு தெரியல. புலி அப்படி ஓரமா நின்று வேடிக்கை பார்த்து இருக்குது. திராவிட தாத்திக்கிட்டு இருக்கான், அணில் குறுக்க குறுக்க ஓடுது. எவ்வளவு அறிவார்ந்த அறிஞர்கள் பிறந்தது, உலகத்திற்கு பொதுமறை தந்தவனின் பிள்ளைகள், பேரரசனுடைய வாரிசுகள், அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் உலகிற்கு எங்க அப்பா நம்மாழ்வார் சொன்னாரு, உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனமடா நம்மன்ட்டு. என்னடா எவன் அவனை குறைஞ்சு போகணும்? எவன் திட்டமிட தவறுகிற போது தவறு செய்ய திட்டமிடுகிறோம். இதான் உலகத்திலே சிறந்த தத்துவம். நம்ம முதலாளி என் செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும், எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்கின்றான். கன்ஃபியூசர் சொல்றான்.